அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய ஹதீஸ், அல்லாஹ்விடம் பேசக்கூடிய நபிமார்களில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒருவராவார்கள். ஒருமுறை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் பேசும்போது, யா அல்லாஹ், நான் அல்லாஹ்வாக இருந்து நீ மூசாவாக இருந்தால் என்னிடம் என்ன கேட்பாய் என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ் கூறினான், நான் நல்ல உடல் ஆரோக்கியத்தை கேட்பேன் என்று கூறினான். சுபஹான் அல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, இவ்வுலகில் நமக்கு கிடைக்கும் மிகப்பெரிய சொத்து உடல் ஆரோக்கியம்தான். உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நாம் உழைத்த சொத்து சுகங்கள் எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்க முடியும். தட்டு நிறைய பலகாரம் இருந்தாலும் தொட்டு பார்க்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக நமக்கு ஒரு துஆ கற்றுக் கொடுத்துள்ளார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃபவல் ஆஃபியா என்பதாகும். இந்த துஆவின் பொருள், என் இறைவா, எனக்கு மன்னிப்பையும் உடல் ஆரோக்கியத்தையும் தந்தல் புரிவாயாக என்பதாகும். அன்பார்ந்தவர்களே, நாம் ஒவ்வொரு முறை தொழும் போதும் இந்த துஆவை கேட்போம், நம் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுப்போம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு நீடித்த ஆயுளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.